கடவுள் நருடைய நேர்களுக்கு அஸ்ட்ரோக்கியை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு எடுத்தோம்மையான ரிஷவராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுறார் இந்த மாசம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுறார் அதுவும் தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால குரு இரண்டாம் இடத்துல இருக்க அதாவது ரிஷபத்துல மிதுளத்துல செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாசம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதனத்துல இருக்க புதன் இந்த மாசம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போற அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தேன்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடிகை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மகா சிவ அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி அமாவாசை பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசிலேயும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இதுல பிறந்தாலும்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனா இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னு பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காரடையான் நோன்பு காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னு வா அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது அடையான் அப்படின்னு கார் அடையான்றது அடையான் அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த கார் அடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்தியவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவரை வந்து சத்யவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையாண்ணம் மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்தேனால் அந்த காரடையாண்ணோம் டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைமும் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தேன்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவாள் ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு தா அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கைகளை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்கேச்சிட்டு அவர்கிட்ட இந்த பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும் வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலராக கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களைக் கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதத்தில் பார்த்தா உங்களுக்கு பெரிய ஏற்றமான காலகட்டம் ஆசி மாதம் கோதி வருஷத்தில் ராசிக்கு ஒம்பதாம் இடத்துல குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படுது இவ்வளவு நாளாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும் ஏன்னா கேது வந்து உங்களுடைய ராசியிலே இருக்க இந்த மாதம் மொத்தமும் கேது உங்களுடைய ராசியில் இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு குழந்தை பிராப்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறது அதனால் குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் திருமணமாகி ரொம்ப நாடாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் அவர் வந்து பத்தாம் இடத்துல வக்கரகிரியில் இருக்கிறதுனால வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டிலிருந்து திடீர் பண யோகமும் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்துல சனி சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிநாதனும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் அதாவது கடன் புதிய அதாவது ஆறாம் சொல்லக்கூடியது ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் வந்து புதிய கடன் வாங்கக்கூடியதும் கடனில் சற்று பின்னடைவு அதாவது கடன் எல்லாமே எல்லா கடனும் வந்து நிவர்த்தியாக கூடிய காலகட்டம் ஏன்னா சனி ஆறாம் இருக்கிறதுனால ஆட்சி பெற்ற சனின்றதுனால வாங்கக்கூடிய கடனை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு கடன் உடனடியாக அதாவது எல்லா கடனும் நிறைவேறக்கூடிய அதாவது கடல் அழியக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அவரே வந்து பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறதால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லும் சூரியன் பார்த்து ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போய் வேலையில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் வெளிநாட்டில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய சீனியர் பர்சன் அதாவது உங்களுடைய பாஸோட சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் புதனும் ஆறாம் இடத்துல இருக்கார் அவர் வந்து ஒரு பத்து நாளில் உங்களுடைய ராசிக்கு பத்து நாளில் பதினஞ்சு நாளில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் நீச்சம் மாறார் நீச்ச பங்கம் மாறார் அதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு ரெண்டாம் இட அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால எதிர்பார்த்தவர் மூலியமாக திடீர் பண வரவு எது எடுத்தாலும் வெற்றி தனம் வந்து கூமியக்கூடிய வாய்ப்பு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர ஏழு ஒன்பதாம் அதிபதி பண பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தந்தையின் வழியாக நல்ல ஒரு சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் வியாபாரங்கள் உங்களுக்கு கையகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு சத்தமத்தில் சுக்ரன் இருக்கிறதுனாலும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு வர்றதுனாலையும் திருமண யோகம் வரக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஏழாம் இடத்துல வந்து சுக்கரன் அதாவது உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் வக்ரகதி அடைந்தாலும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுப்பார் ஏன்னா ரெண்டு ஒம்போதின் அதிபதி திடீர் பணவரவு வெளிநாடு வழிவூர் பிரயாணம் அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கூட்டு தொழிலில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது பிரம்மாண்டமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா மூணாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால எழுத்து பணியில் இருக்கிறவங்க காகித பணியில் இருக்கிறவங்க பேப்பர் அது தவிர வந்து சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் அது தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கு அதை தவிர இது ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அது தவிர நடன டான்ஸ் மாஸ்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அந்த சில நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூணாந்தேதியிலிருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்ணம் உண்டான காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் பிரவேசிக்கும் பொழுது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவு வெளிவானில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேலை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து அரை டம்ளர் பசும்பால் கொடுத்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானா சந்திராஷ்டம தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது இந்த மாதத்தில் உங்களுடைய எல்லா விஷயங்களும் வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வாங்குவோம் லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாகும் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாதத்தில் வரும் மொத்தத்தில் பார்த்தடையானால் இடையானால் ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் திருமண யோகம் உண்டு தொழில் அபரிமிதமான ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் புதிய கடன்கள் எல்லாம் அமையக்கூடும் புதிய க பழைய கடன்கள் எல்லாம் அழியக்கூடிய காலகட்டம் எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் உங்களுடைய உடல் நிலையிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் மாசி கன்னியாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்